Hello government officers, welcome to daily 5 minutes study. இன்றைக்கி நம்ம குரூப் 4ல் OMR sheet வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற A to Z information தான் பார்க்குறோம். இதெல்லாம் ரொம்ப ஈஸி, இதையே பார்க்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இதில் நீங்கள் சின்ன மிஸ்டேக் பண்ணால் கூட உங்களோட OMR sheet வந்து ரிஜெக்ட் ஆகலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மிஸ்டேக்ஸுமே ரெண்டு ரெண்டு மதிப்பெண்கள் மைனஸும் ஆகலாம். ஸோ எப்படி வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு OMR sheet வந்து ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் உள்ள டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் நிறைய ஃப்ரீ குரூப் 4 நோட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு OMR ஷீட்டோட பேசிக் ஃபார்மட். இதில் வந்து ரெண்டு பேஜஸ் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்சர் ஃபில் பண்ணுற ஷேட் வந்து பார்ட் 1 பகுதி 1 அப்படின்னு சொல்லப்படும். இது வந்து பேஜ் 1ல் வரும். அதே மாதிரி அதுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பார்ட் 2 பகுதி 2ன்னு வரும். இதுவுமே பேஜ் 1 அப்படின்னு வரும். அப்போ பேஜ் 2ல் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஜ் 2 ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும்தான் இருக்கும். ஸோ எப்படி OMR sheet use பண்ணணும் அப்படிங்கிறதுக்கே செப்பரேட்டாக ஒரு 2 பேஜ் வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் OMR sheet கொடுத்ததுமே யார் வந்து அந்த OMR ஷீட்டில் ப்ராப்பராக ஆன்சர் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து கரெக்டான மார்க் வந்து கிடைக்கும். நீங்கள் நல்லாவே படிச்சுட்டு போனாலும் OMR ஷீட்டில் வந்து ரொம்ப மிஸ்டேக்காக நீங்கள் மார்க் பண்ணுறீங்க, இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணலை அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு மதிப்பெண்கள் குறையிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ OMR sheet fill பண்ணுறதுங்கிறது ரொம்ப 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 க்ரூஷியலான ஒரு பகுதி. ஃபஸ்ட்டு நீங்கள் OMR sheet கொடுத்தோன்னே உங்களுக்கு கொடுக்குற ஃபஸ்ட்டு வேலை என்ன தெரியுங்களா? இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் கரெக்டாக படிக்கணும். டோட்டலாக 13 இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து OMR ஷீட்டில் இருக்கும். அந்த 13 இன்ஸ்ட்ரக்ஷனையும் கரெக்டாக படிச்சுட்டு அக்செப்ட் பண்ணி நீங்கள் இந்த தேர்வரின் கையொப்பம் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, தேர்வு தொடங்கும் முன்னர்னு இந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய சைன் வந்து பண்ணணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே. ஸோ OMR ஷீட்டோட இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் ப்ராப்பராக படிக்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே. அப்படின்னா அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இதில் உள்ள ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து நம்ம பார்த்துடலாம். இந்த தேர்வுக்கான அனுமதி சீட்டில் கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகளையும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள அறிவுரைகளையும் கவனமாக படித்துவிட்டு, அதாவது ஹால் டிக்கெட்டில் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் ப்ளஸ் OMR உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் படித்துட்டு பக்கம் 2இன் வலதுபுறம் கீழ்ப்பக்கத்தில் உள்ள கட்டத்தில் தேர்விற்கு முன் கையொப்பமிடவும். நம்ம இப்போ ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா, அந்த பிளேஸு. அடுத்ததாக தேர்வு முடிந்த பின் அனைத்து விவரங்களையும் சரிபார்த்து பக்கம் 1இன் பகுதி 2இலும் உரிய இடத்தில் கையொப்பமிடணும். தவறினால் உங்கள் விடைத்தாள் செல்லாததாக்கப்படும். ஸோ தேர்வுக்கு முன்னர் வந்து ஃபஸ்ட் நீங்கள் இந்த இடத்துல வந்து சைன் பண்ணணும். தேர்வுக்கு முன்னாடி. தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறமா பக்கம் 2ல் நீங்கள் வந்து இந்த இடத்துல கையொப்பம் இடணும். இது வந்து கம்ப்ளீட்டாக எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு நீங்கள் சைன் பண்ணணும். இந்த ரெண்டு இடத்துல வந்து நீங்கள் சைன் பண்ண தவறுனீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுடைய OMR ஷீட்டே வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடும். மைனஸ் மார்க் மட்டும் இல்லை, OMR sheet வந்து கம்ப்ளீட்டாகவே ரிஜெக்ட் பண்ணப்படும். என்னதான் இன்விஜிலேட்டர் இருந்தால் கூட அவங்க எல்லா நேரமும் செக் பண்ணுவாங்க சொல்ல முடியாது. ஸோ நம்மளோட ஒர்க்கை நம்ம தான் ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். ஸோ இதுதான் first instruction. So second instruction என்னென்னு பார்த்தீங்கன்னா, பகுதி 2இல் அச்சிடப்பட்டுள்ள உங்களுடைய பதிவெட் பெயர், நிழற்படம், பதவியின் பெயர் இதெல்லாம் வந்து பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் உடனே வந்து நீங்கள் இன்விஜிலேட்டர்கிட்ட சொல்லணும். ஸோ இதுதான் வந்து பகுதி 2 கொடுத்துருக்காங்க இல்லையா, நம்மளுக்கு OMR ஷீட்டில் லெஃப்ட் சைடு உள்ளதில் பகுதி 2 கொடுத்துருக்காங்க. இதில் உங்களோட name, register number, subject, centre, venue இது எல்லாமே வந்து பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க டிஃபால்ட்டாக. இது வந்து நமக்கு சாம்பிள், இது அதனால் இல்லை. பட் ஆனால் உங்களுக்கு வந்து உங்களுக்கு கொடுக்குற OMRல அச்சிடப்பட்டிருக்கும் டிஃபால்ட்டாகவே. அப்படி அச்சிடப்பட்ட இன்ஃபர்மேஷன் கரெக்டாக உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், நேம் எல்லாமே கரெக்டாக ஹால் டிக்கெட் உள்ள மாதிரி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். அப்படி மிஸ்டேக் இருந்தால் நீங்கள் அந்த அறை கண்காணிப்பாளரிடம் கண்டிப்பாக சொல்லணும். மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா என்ன பென் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா Black colour ball point pen தான் வந்து யூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஸோ பிளாக் கலர் பென்னுன்னு நார்மலாக ஒரு 2 ரூபா 3 ரூபாய்க்கே பிளாக் கலர் let வாங்கிட்டு வந்துடாதீங்க. அதெல்லாம் நீங்கள் ஷேட் பண்ணிங்கன்னா OMR ஷீட்டில் ஓட்டை விழுகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ பால் பாயிண்ட் பென் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பிளாக் கலரில் 2 பென் இல்லை 3 பென் கூட வச்சுக்கோங்க. ஸோ சப்போஸ் ஏதாவது ஒரு பென் வந்து எழுதலை, ஏதாவது ஒரு ரீசன்னா கூட இன்னொரு பென் வந்து உங்களை காப்பாற்றும். ஸோ பிளாக்
புதுசாக ஒரு சில தினங்களே இருக்கிறதுனால குரூப் 4 ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே பாதி விலைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் 49 ருபீஸில் எல்லா மெட்டீரியலுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணி ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி இந்த பாதி விலையிலேயே எல்லா மெட்டீரியலையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Ball point pen தான் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். அதோட நிப்பு பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசாக அகலமாக இருக்கும். ஸோ ஈஸியாக உங்களுக்கு வந்து 2 வாட்டி ஷேட் பண்ண உடனே உங்களால் ஒரு இதை வந்து ஈஸியாக ஷேட் பண்ணி முடிச்சிட முடியும். ரொம்ப OMR ஷீட்டை போட்டு அழுத்தவோ டேமேஜ் பண்ணவோ தேவை இருக்காது. ஓகே, அடுத்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா விடைத்தாளில் அனைத்து விவரங்களையும் எழுதவும் நிரப்பவும் அந்த கரும நிற பென் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஷேட் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் வேறு என்ன சைன் பண்ணனாலும் சரி, என்ன எழுதுனாலும் சரி, நீங்கள் அதை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அடுத்ததாக பகுதி 1ல் எந்த இடத்துலையுமே வந்து கையொப்பம் வந்து நீங்கள் போடக்கூடாது. தேர்வு முடிந்த பிறகு நம்மளோட இடது கை பெருவிரல் தம் இம்ப்ரெஷன் ரேகை மட்டும் வைக்கணும். அதாவது பகுதி 1னா இதுதான், ஓகேங்களா. பகுதி 1ல் பிரிவு 1. இதில் எந்த இடத்துல நம்ம வந்து சைன் பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் மார்க் பண்ணுவோம் ஆன்சர்ஸை. மார்க் பண்ணிட்டு இந்த பேஜில் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க, லெஃப்ட் ஹேண்ட் பெருவிரலோட தம்ப் இம்ப்ரெஷன் வந்து நீங்கள் வைக்கணும். கை ரேகை மட்டும் வச்சா போதும். நீங்கள் கையெழுத்து போட தேவையில்ல, பட் நீங்கள் கை ரேகை மட்டும் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா வைக்கணும். அந்த கைரேகை வைக்கிறது என்னென்னா, கைரேகை வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய தம்பை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. இல்லைனா அதை வந்து மறுபடியும் நீங்கள் OMR ஷீட்டில் தெரியாமல் சால்வ் பண்ணும்போதோ இல்லை மார்க் பண்ணும்போதோ கை வச்சிட்டிங்கன்னா அப்படியே அந்த பிரிண்ட் வந்து ஒட்டிக்கிடும். ஸோ கைரேகை வச்சுட்டு அதை வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணிவிடுங்க. இல்லைனா OMR sheet ஃபுல்லாக உங்களுக்கு கைரேகையாக தான் இருக்கும். ஓகே, அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவடைந்த பின் தேர்வர்கள் அவர்களது இடது கை பெருவிரல் ரேகை வந்து கண்டிப்பாக வைக்கணும். அப்படி வைக்கலை அப்படின்னா அதுக்கு 2 மதிப்பெண் வந்து மைனஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ பகுதி 1ல் எந்த இடத்துல கையெழுத்து போட தேவையில்ல, கைரேகை மட்டும்தான் வைக்கணும். அப்படி கைரேகை வைக்க நீங்கள் மிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 மார்க் வந்து ஜஸ்ட்டு மைனஸ் பண்ணுறாங்க. நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க எக்ஸாமில் அதில் 2 மார்க் வந்து மைனஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்ததாக விடைத்தாளின் எந்த பக்கத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா எழுதுறதோ இல்லை மார்க் பண்ணுறதோ எந்த ஒரு வேலையுமே பண்ணவே கூடாது. இந்த OMR ஷீட்டில் நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துருக்க அந்த கையெழுத்து, அந்த ஆன்சர் மார்க் பண்ணுறது இது மட்டும்தான் இருக்கணுமே தவிர்த்து வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி ஏதாவது நீங்கள் எழுதியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மிஸ்டேக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி விடைத்தாள் வந்து செல்லாததுன்னு சொல்லலாம், அல்லது இதுக்குமே வந்து உங்களுக்கு 2 மதிப்பெண் வர குறைக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட்டு, பிரிவு 2ல் வினா தொகுப்பு என்ன வந்து சரியாக எழுதி அதற்குரிய வட்டத்தை வந்து நிரப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வட்டத்தையும் வந்து கரெக்டாக என்ன நம்பரோ அதுக்கேற்ற மாதிரி நிரப்பணும். ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட வட்டங்கள் காலியாக விடப்பட்டிருந்தால் இல்லை முறையற்று நிரப்பப்பட்டிருந்தால் பார்த்தீங்கன்னா மொத்த மதிப்பெண்லேருந்து 5 மதிப்பெண் வரை வந்து குறைக்கிறாங்க. ஸோ இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எவ்வளோ உங்களோட அந்த வினா தொகுப்பு எண் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் கரெக்டாக எழுதணும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கரெக்டாக நீங்கள் வந்து மார்க் பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹரிசான்டல் கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் நம்பர் போட்டுக்கணும். கீழே உள்ள இடத்துல வந்து அந்த நம்பரை வந்து நீங்கள் ஷேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுவுமே நீங்கள் கரெக்டாக ஷேட் பண்ணணும். இதில் மிஸ்டேக்ஸ் ஆச்சுன்னா 5 மதிப்பெண் கிட்ட மைனஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக பாருங்கள், ஒவ்வொரு கேள்விக்கும் விடையளிக்கும் போது ஒரே ஒரு சரியான விடை தான் ஃபில் பண்ணணும். 2-3 ஆன்சர்லாம் ஃபில் பண்ணக்கூடாது. இல்லை ஒன்று ஃபில் பண்ணுறதை அடிச்சுட்டு இன்னொன்று ஃபில் பண்ணக்கூடாது. மிஷின் கரெக்ட் பண்ணுறதுனால ஈஸியாக கண்டுபிடிச்சிடும். அது எப்படி ஃபில் பண்ண கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்படி ரைட்டோ இன்ட்டு மார்க்கோ அப்படிலாம் போடக்கூடாது. அந்த வட்டத்தை வந்து கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அப்போ ABC அப்படின்னா அந்த நம்பர் வந்து கரெக்டாக ஃபில் ஆகிருக்கணும். கேப் விட்டு குட்டியாக அந்த மாதிரிலாம் ஃபில் பண்ணாமல் அந்த இடத்துல என்ன இருக்கோ அது வந்து மறையிற மாதிரி அது மேலே வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணியிருக்கணும். அடுத்ததாக பாருங்கள், விடைத்தாளின் பிரிவு 3ல் எத்தனை ஏ, எத்தனை பி, எத்தனை சி, டி மற்றும் இ வந்து நீங்கள் விடையளிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத எழுதணும். முன்னாடி வந்து இது கிடையாது. பட் லாஸ்ட் குரூப் 4லேருந்தே இந்த சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் ஆன்சர் எழுதி முடிச்சதுக்கப்புறமா எத்தனை கொஷினுக்கு வந்து ஏ ஆன்சர் கொடுத்துருக்கீங்க, எத்தனை கொஷினுக்கு வந்து பி ஆன்சர் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத வந்து இந்த பிரிவு 3 செக்ஷன் 3ல் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு என்டர் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ இருக்குதா, அப்போ எத்தனை ஏ கொடுத்துருக்கீங்க. இப்போ 36 கொஷினுக்கு ஏ நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா மேலே 3 கட்டம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ 0 36 அப்படின்னு போடணும். போட்டுட்டு இந்த 3 ரோவில் 0 3 6 அப்படிங்கிறத நீங்கள் ஃபில் பண்ணணும். இதே வந்து 100 கேள்வி அப்படின்னா அந்த 3 கட்டத்தில் 100 அப்படின்னு போட்டு ஃபில் பண்ணுங்கள். ஒருவேளை 5 கேள்வி அப்படின்னா 0 0 5 அப்படிங்கிறத நீங்கள் மேலே ஃபில் பண்ணிட்டு கீழேயுமே வந்து அதை ஷேட் பண்ணணும்.
அது மட்டும் இல்லாமல் எல்லா கேள்விக்குமே ஏதாவது ஒரு ஆன்சர் கண்டிப்பாக நீங்கள் ஃபில் பண்ணணும். இந்த சிஸ்டம் எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஒருவேளை நீங்கள் ஆன்சர் ஃபில் பண்ணாததுக்கு வேறு யாராவது ஆன்சர் ஃபில் பண்ணி கூட உங்களை மதிப்பெண்ணை உயர்த்த வாய்ப்பு இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக உங்களுக்கு ஆன்சர் தெரியலைன்னா கூட இ அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். பட் எதுவுமே செலக்ட் பண்ண விடக்கூடாது. அப்படி விட்டிங்கன்னா உங்களுக்கு 2 மதிப்பெண் வந்து மைனஸ் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்ததை பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ ஏபிசின்னு நீங்கள் மார்க் பண்ணிடுவீங்க. அது கீழே ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, பிரிவு 4. இது வந்து அந்த அறை கண்காணிப்பாளர் வந்து ஃபில் பண்ணுவார். நீங்கள் மார்க் பண்ணதில் கரெக்டாக இருக்கா ஏபிசி அப்படின்னு சொல்லி போட்டு ஃபில் பண்ணிவிட்டு அதோட டோட்டல் எவ்வளோ அப்படிங்கிறதையும் அவரே போடுவார். போட்டுட்டு அவருடைய கையொப்பமும் அதில் போடுவார். நான் எல்லாம் செக் பண்ணிட்டு கரெக்டாக இத்தனை ஏ, இத்தனை பி, இத்தனை சி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் ஒன் டைம் செக் பண்ணிட்டு ஃபைனலாக அவர் வந்து கையெழுத்து போடுவார். அதற்கு அடுத்ததாக உங்களுக்கு லாஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் பாருங்கள். அனைத்து வினாக்களுக்கும் ஏதேனும் ஒரு வட்டத்தை கண்டிப்பாக நிரப்பியிருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் விடைத்தாளில் உள்ள விவரங்கள் அனைத்தும் சரியாக நிரப்பப்பட்டுள்ளது வந்து உங்களோட பொறுப்பு தான் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ இன்விஜிலேட்டர் கரெக்டாக சொல்லுவாங்க, அவங்க பார்த்துப்பாங்க, நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் தான் வந்து கரெக்டாக அதை பொறுப்பெடுத்து பார்த்துக்கணும். ஸோ இந்த ஓஎம்ஆரை பொறுத்தவரை இதான் இன்ஸ்ட்ரக்ஷன். ஃபஸ்ட்டு தேர்வுக்கு முன்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் படிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல ஒரு சைன் பண்ணுறீங்க. அடுத்ததாக தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் தம்போட இம்ப்ரெஷன் வைக்கிறீங்க, கைரேகை. அதே மாதிரி இந்த இடத்துல நீங்கள் கையெழுத்து போடணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். இந்த இடத்துல உங்களுடைய கொஸ்டினோட நம்பர் என்ன அப்படிங்கிறத, கொஸ்டினோட டைப், ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த கொஸ்டினோட டைப்புக்கு அதை ஃபில் பண்ணணும். எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறமா எத்தனை கொஸ்டினுக்கு ஏ ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, பி ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மார்க் பண்ணணும். எல்லாத்துக்குமே ஏதாவது மார்க் பண்ணணும். தெரியாததுக்கு இ அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கண்டிப்பாக மார்க் பண்ணணும். அப்படி மார்க் பண்ணலை அப்படின்னா 2 மார்க் மைனஸ் ஆகும். அதே மாதிரி இந்த இடத்துல நீங்கள் தப்பாக மார்க் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு 2 மார்க் மைனஸ் ஆகும். எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய இன்விஜிலேட்டர் இந்த ஏபிசி இதை செக் பண்ணி டோட்டல் போட்டு அவர் இந்த இடத்துல சைன் பண்ணணும். இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இன்விஜிலேட்டர் போடுற இடத்துல போடலைன்னா அவங்க மிஸ்டேக்கு. பட் நீங்கள் பண்ண வேண்டிய வேலைகள் நீங்கள் கரெக்டாக வந்து பண்ணணும். அப்படி பண்ணலைனாலும் உங்களுக்கு மார்க் மைனஸ் ஆகும், அல்லது கொஷின் பேப்பரே ஓஎம்ஆர் ஷீட்டே வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் ஆன்சர் மார்க் பண்ணி சைன் பண்ணுறதை தவிர தேவையில்லாமல் எந்த இடத்துலையும் எதுவுமே எழுதக்கூடாது. இந்த ஓஎம்ஆர் ஷீட்டை நீங்கள் திரும்பி அவங்ககிட்ட தான் கொடுப்பீங்க. ஸோ ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் கொஷின் பேப்பரில் கூட ஏதாவது எழுதி பார்க்கலாம். ஆனால் இதில் வந்து நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு மைனஸ் மார்க்கில் தான் கொண்டு போய் விடும். ஸோ ஓஎம்ஆர் ஷீட்டை பற்றின complete A to Z information இதுதான். ஸோ இது எக்ஸாம் முன்னாடியும் இந்த வீடியோ ஒன் டைம் பார்த்துக்கோங்க. இன்னும் நிறையா டிப்ஸ் வந்து அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரப்போகுது. அதெல்லாம் ரெகுலராக தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Always keep smiling, keep studying.